அன்பார்ந்த கடகராசி நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி நேயர்களுக்கு வரும் நாட்கள் எல்லாம் எந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் முழுசாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இது போல் ஆன்மீகம் சம்பந்தமான வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரருங்க அப்படின்னாவே அவங்களுக்குன்னு சில குண அதிசயம் இருக்குதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் எல்லாம் மிக விரைவாகவும் அதிகமாகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். சந்திரனை அதிபதியாக கொண்டிருப்பதால் இவர்களின் மனநிலை சந்திரனை போல் நிலைகளைப் போலவே மாறும் தன்மையுடையது. அது மட்டுமில்லாமல் குடும்பம் மற்றும் அன்புக்குரியவர்கள் மீது மிகுந்த பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள்.
அது மட்டும் இல்லாமல் இவர்களிடம் கலை மற்றும் படைப்பு திறன்கள் அதிகம் காணப்படுகிறது.
சக மனிதர்கள் கஷ்டப்படும் போது உதவ ஒருபோதும் தயங்குவதில்லை இந்த கடகராசி நேயர்கள். தன்னலமில்லாத மற்றும் பொதுநலமிக்க குணம் உண்டு இவர்களுக்கு. நண்டை ராசி சின்னமாக பெற்றிருப்பதால் நண்டுகளைப் போலவே தங்கள் எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாப்பார்கள் இந்த கடகராசி நேயர்கள். யாராவது தங்களின் எல்லையை தொட்டால் அவர்களை தாக்கவும் தயங்க மாட்டார்கள் இவர்கள். இவர்கள் நினைத்த இலக்கை அடையும் வரை சோர்வடைய மாட்டார்கள். எத்தனை தடைகள் வந்தாலும் அதை கடந்து வெற்றி பெறுவார்கள். நீர்வாழ் உயிரினமான நண்டை அடையாளமாக கொண்டிருப்பதால் நீர்வழி பயணங்களை அல்லது நீர் நிறைந்த பகுதிகளை அதிகம் விரும்புவார்கள் இந்த கடகராசி நேயர்கள். கடகராசிக்காரர்களுக்கான கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் ஆவார். முருகப்பெருமானை வழிபடுவதற்கு ஓம் சரவண பவா போற்றி அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வாழ்வில் எல்லாம் நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் கடக ராசிக்காரங்க அதிபதி சந்திரன் ஆகும். எனவே கடக ராசிக்காரர்கள் சந்திரனுக்குரிய கடவுளான கௌரி அம்மனை வணங்குவது சிறந்தது என்று கூறப்படுகிறது. இது அவர்களின் ஆசைகளை நிறைவேற்ற உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிபதி கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். வழிபட வேண்டிய கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கௌரி அம்மன். அதிர்ஷ்டக்கல் முத்து, சின்னம் பார்த்தீங்கன்னா நண்டு. கடகராசி அன்பர்களுக்கு வரும் காலம் எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தால் அனைத்து முயற்சியும் அவங்களுக்கு வெற்றி பெறக்கூடியதாக தான் இருக்கும். எதிர்பாராத பலன்கள் கிடைக்கும் அவர்களுக்கு. ராசிக்கு 5ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் தொழில் வளர்ச்சிக்கு நல்ல நேரம் இதுங்க.
பூர்வீக சொத்து, அதிர்ஷ்ட பணம் வர வாய்ப்பு உள்ளது உங்களுக்கு. சிலருக்கு உடல் நிலையில் பாதிப்பு ஏற்படலாம், கவனமாக இருத்தல் நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படலாம், கவனமாக இருக்க வேண்டும். வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் உங்களுக்கு பொறுமை அவசியம். அது மட்டும் இல்லாமல் தினமும் 41 முறை ஓம் துர்காய நமக என்று உச்சரிக்கலாம். அப்படி உச்சரிப்பதால் உங்களுடைய வாழ்வில் நல்ல காரியங்கள் நல்லதாகவே அமையும். அது மட்டும் இல்லாமல் புனர்பூசம் 4 ஜென்ம குரு அலைச்சலை ஏற்படுத்துவார். அவருடைய பார்வையால் குழப்பம் விலகும், செல்வாக்கு வெளிப்படும். திருமண வயதினருக்கு வரன் வரும், புதிய சொத்து சேரும் உங்களுக்கு. எதிர்பார்ப்பு உங்களுக்கு பூர்த்தியாகும். திட்டமிட்ட வேலை உங்களுக்கு உடனுக்குடனே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பூசம் அஷ்டமஸ்தானத்தில் ராகு சந்தரிப்பதால் செய்து வரும் தொழிலில் அக்கறை தேவை உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மறைமுக தொல்லை ஏற்படும். ஒரு சிலருக்கு உடல்நிலை பாதிப்பும் உண்டாகும். வெள்ளி சனிக்கிழமைகளில் அனைத்திலுமே பொறுமை காப்பது நல்லது உங்களுக்கு. ஆயில்யம் புதன் வக்கிரம் அடைந்திருப்பதால் அனைத்திலும் நிதானமாக செயல்படுவது அவசியம். புதிய சொத்து வாங்கும்போது, ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போதும் படித்து பார்ப்பது அவசியமாக உள்ளது. சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் கவனம் தேவை உங்களுக்கு. வரும் வாரம் முழுவதும் உங்கள் உடல் நலம் நன்றாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஆனால் இந்த நேரத்தில் எந்த பயணத்தையும் தவிர்க்கவும். பயணம் உங்களுக்கு சோர்வாகவும் மனம் அழுத்தமாகவும் இருக்கும். எனவே முடிந்தவரை அனைத்தையும் தவிர்க்கவும். சனி உங்கள் சந்திர ராசியின் 9வது வீட்டில் அமர்வார். இதன் விளைவாக இந்த வாரத்தின் இரண்டாம் பாதியில் நீங்கள் குறிப்பிடத்தக்க நிதி ஆதாயங்களை அனுபவிப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு புதிய வீடு அல்லது வாகனம் வாங்க திட்டமிடலாம். புதிய பொருட்கள் வாங்குவதும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களை மிகவும் மகிழ்ச்சியாக உணர வைக்கும். வரும் வாரம் இந்த ராசியில் பிறந்தவர்கள் தங்கள் குடும்பத்துடன் நல்லிணக்கத்தை பேண எல்லா முயற்சிகளையும் எடுப்பார்கள். இது அவர்களின் குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிடவும், வீட்டு பிரச்சனைகளை குறித்து அவர்களின் ஆலோசனைகளை வழங்கவும் அவர்களுக்கு வாய்ப்பளிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் இளைய குடும்பம் உறுப்பினர்களுடனான உங்கள் உறவுகளை மேம்படுத்துவதிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வரும் வாரம் நீங்கள் ஒரு உற்சாகத்தை அனுபவிப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் இருந்து வீடு திரும்பும் பிறகு வேலையில் தொடர்ந்து வேலை செய்ய உங்களை விரும்ப வைக்கும். இருப்பினும் அவ்வாறு செய்வது உங்கள் குடும்பத்தை வருத்தப்படக்கூடும். இந்த வாரம் மாணவர்கள் நாளை வரை பாடத்தையும் பயிற்சி செய்வதை தள்ளி போடுவது யாருக்கும் உதவாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வரும் வாரம் இறுதிக்குள் அதிக அளவு பாடங்கள் குவிய வழிவகுக்கும். எனவே நீங்கள் தாமதமின்றி உங்கள் ஆசிரியர்களின் உதவியுடன் இப்போதே அவற்றை படிக்க தொடங்குங்கள். என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் துர்காய நமக என்று தினமும் 41 முறை உச்சரிக்கவும். அது மட்டுமில்லாமல் ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதிர்ஷ்ட பணம், பூர்வீக சொத்து கிடைக்க வாய்ப்பு உள்ளது உங்களுக்கு. உயர்கல்வியில் இருந்து தடை தாமதங்கள் விலகும் உங்களுக்கு. உபரி வருமானம் கிடைப்பதால் உங்களுக்கு தாராளமாக செலவு செய்து சந்தோஷமாக இருப்பீர்கள். பங்குச்சந்தை ஆதாயமும் சேமிப்பும் அதிகரிக்கும் உங்களுக்கு. தாய் தந்தை சகோதரியிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு வேற்றுமை அகலும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் உங்களுக்கு. அது மட்டுமில்லாமல் மனதை மகிழ்விக்கும் சம்பவங்கள் நடக்கும் உங்களுக்கு. வேலையில் பதவி உயர்வு, பாராட்டு, இடப்பெயர்ச்சியும் கிடைக்கும் உங்களுக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகும். குலதெய்வத்திடம் ஒரு முக்கிய கோரிக்கை வைப்பீர்கள் நீங்கள். திருமணத்திற்கு நல்ல வரன் அமையும். புத்திர பாக்கியம், வாரிசு உருவாகும். புதிய சொத்துக்கள் சேர வாய்ப்பு உள்ளது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் பொது காரியங்களில் ஈடுபடும் ஆர்வம் கூடும் உங்களுக்கு. ஆலய தரிசனமும் சரி, புனித நதிகளில் நீராடும் பாக்கியமும் கிட்டும் உங்களுக்கு. பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடு நல்லது உங்களுக்கு. கடக ராசிக்காரர்களுக்கு வரும் வாரம் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் வாரம். சில இடங்களில் வேலை போராட்டம் இருக்கும். சில இடங்களில் உழைப்பு அதிகம் இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பளம் உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நடந்து மன மகிழ்ச்சி தரும் உங்களுக்கு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி வங்கி இருப்பு உயரும். புதிய முயற்சிகளில் நம்பி ஈடுபடலாம் நீங்கள். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி சந்தோஷம் உண்டாகும் உங்களுக்கு. பிள்ளைகளால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள் கிடைத்து முன்னேற்றம் அடைவார்கள். புதிய முதலீடுகளில் நம்பி இறங்கலாம் நீங்கள், கவலை வேண்டாம். சந்திரனின் இடப்பெயர்ச்சி எப்படி உள்ளது என்று பார்த்தால் உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வரும் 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 நாட்கள். கவனமாக இருத்தல் வேண்டும். நாளில் சுக்கிரன் நாளில் இருப்பதால் குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை செய்வீர்கள். புதிய நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கடக ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டி இருக்கும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் புதிய நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் மிகவும் பாடுபட வேண்டிய அவசியம் உள்ளது. பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் நீங்கள். அது மட்டும் இல்லாமல் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2, 4. அதிர்ஷ்ட எண்கள் 2, 5. நீங்கள் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை 27 முறை பாராயணம் செய்யவும். அங்கத்தில் தோன்றுகிற நோயகற்றி தங்கம்போல் மேனி தந்த சந்திரனே, பங்கமதில் வாராமல் பாதுகாத்து எங்களுக்கு அருள் செய்வாய் போற்றி போற்றி. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகள் கடக ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான மாற்றம் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப்.